நம்ம இலக்கியா சிறையில் வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம கார்த்திகை கடத்தினது இந்த எஸ்எஸ்கே தானே. நம்ம கார்த்திகை பதினக்க நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் தெளிவாக பதினக்க சொல்லி புரிய வச்சுட்டாங்க. இதுக்காக தான் உன்னை வந்து கடத்தி வச்சுருந்தாங்க. நீ எங்கே சொத்தை கொடுத்தா நான் வந்து பெரிய ஆள் ஆகிடணும் அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டு தான் உன்னை கடத்திருக்காங்க அப்படின்னு மாதிரி நம்ம கார்த்திகிட்ட சொன்னாங்க. நம்ம கார்த்திக் பதினக்க இந்த எஸ்எஸ்கே மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அதனால் வரப்போகிற எபிசோடில் நம்ம கார்த்திக் பதினக்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சரி நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன், கம்பெனிக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியாமல் நேராக இந்த எஸ்எஸ்கே உடைய ஆஃபீஸ்க்கு போகிறத மட்டும் இல்லாமல் இந்த எஸ்எஸ்கே உடைய கழுத்தில் கத்தியை வச்சு மிரட்ட போகிறாங்க. ஏன்டா உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா நீ எனக்கும் அஞ்சலிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்ச உன்னை நான் வந்து அப்பா ஸ்தானத்தில் வந்து பார்த்துட்டு இருந்தா நீ என்னடான்னா என் வாழ்க்கையை பதினக்கு அழிக்கிறே, என்னையே கடத்தி வச்சுக்கிட்டு என்ன என்னுடைய அண்ணனை பதினக்கு அழிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் இதை பாரு, நான் வந்து என் அண்ணனுக்கு நான் சொத்து தர்றதை யாராலையும் வந்து தடுக்கவே முடியாது. கூடிய சீக்கிரமே நான் வந்து முடிவு பண்ண மாதிரி எல்லா சொத்தையும் பதினக்க பங்கு பிரித்து நான் கொடுக்க தான் போகிறேன். அதனால் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. அதே சமயத்தில் என்னுடைய அண்ணனுடைய வளர்ச்சியை உன்னால் தடுக்கவே முடியாது. இப்போ செய்ய போகிற பிஸ்னஸ்லையும் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணி என்னுடைய அண்ணனை மறுபடியும் நம்பர் 1 பிஸ்னஸ் மேனாக ஆக்குவோம் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் பதினக்க அந்த எஸ்எஸ்கே முன்னாடி சவால் விட்டுட்டு வராங்க. அந்த எஸ்எஸ்கே நம்ம கார்த்திகை பார்த்து மிரண்டு போகிறாங்க. பார்க்கவே செமையாக வந்து இருக்க போகுது. கண்டிப்பாக நம்ம கார்த்திக் இப்படி பண்ணுவார் அப்படின்னு நீங்களே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி தான் வரப்போகிற எபிசோடில் எனக்கு இருக்க போகுது. நம்ம கார்த்திக் சூப்பர் மாஸ் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் நம்ம பைரவி மட்டும் சும்மா கிடையாது. நம்ம பைரவி பையனுக்கு இந்த எஸ்எஸ்கே கால் பண்ணி உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் என்னுடைய கார்த்திகை வந்து கடத்தி வச்சிருப்ப, நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து மோதிக்கோ அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம பைரவி ஒரு பக்கம் வந்து இந்த எஸ்எஸ்கே வந்து மிரட்டுறாங்க. ஆனால் எதுக்காக இருந்தாலும் அந்த எஸ்எஸ்கே பதினக்கு அஞ்சாம உடனே இந்த அஞ்சலிக்கு கால் பண்ணி நடந்து எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. இந்த அஞ்சலி பதினக்க நம்ம இலக்கியாவுடைய காலில் விழுந்து கெஞ்சி உயிர் பிச்சை கேட்டதை எல்லாத்தையும் சொல்லி இந்த அஞ்சலி பதினக்கு ஒரு பக்கம் புலம்புறாங்க. ஆனால் இந்த அஞ்சலி பதினக்க அதெல்லாம் எனக்கு பெருசாக கிடையாது, கண்டிப்பாக அந்த கௌதமியும் அந்த இலக்கியாவும் நான் அழிச்சே ஆகணும், அந்த இலக்கியாவுடைய காலில் விழ வச்சுட்டா எனக்கு அசிங்கமாக இருக்குப்பா, அவளை எப்படியாச்சும் அழிச்சே ஆகணும் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு இப்போ கூட பையனுக்கு பயங்கர விஷத்தோட இந்த எஸ்எஸ்கே கிட்ட பேசுறது மட்டும் இல்லாமல் நம்ம உடனே எங்கேயாச்சும் மீட் பண்ணணும், அந்த கௌதமுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு மாதிரி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வரப்போகிற எபிசோடில் ஒரு தாள் வந்து மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. ஆனால் சரியான சமயத்தில் நம்ம ரேவதி அம்மா அந்த இடத்துல போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்து நம்ம இலக்கியா கிட்ட அப்படியே வந்து சொல்ல போகிறாங்க. அந்த எஸ்எஸ்கே பதினக்க நம்ம கௌதம் செய்ய போகிற பிஸ்னஸில் பதினக்க மிகப்பெரிய ஒரு சதியை வந்து செய்ய போகிறாங்க. கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுக்காத மாதிரி இந்த எஸ்எஸ்கே பதினக்க ஒரு பிளானை வந்து போடுறாங்க. அதை பற்றி தான் இந்த வரப்போகிற எபிசோட் பதினக்க இருக்க போகுது. ஆனால் அதையும் நம்ம இலக்கிய பதினக்க கண்டிப்பாக முறியடிக்க போகிறாங்க. ஏன்னா இந்த அஞ்சலி வந்து நம்ம கௌதம் நம்ம கார்த்திகை கடத்தி வச்சதாக இருக்கட்டும், இந்த அஞ்சலி ப்ரெக்னெண்ட்டாக இல்லாமல் இருக்கட்டும், எல்லாத்தையுமே பதினக்க நம்ம இலக்கியம் வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த அஞ்சலி கால் விழுந்து கெஞ்சதுனால போனால் போதும் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியம் வந்து மன்னிச்சு விட்டாங்க. வரப்போகிற எபிசோடில் அதை சொல்லி மிரட்டி தான் பையனுக்கு இதை பாரு, நான் ஒன்று நினச்சேன் இப்போ கூட நான் மாட்டி விட முடியும், நீ ஒழுங்காக போயிட்டு அந்த SSK_வை தடுத்துரு, எங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிஸ்னஸில் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அப்படி ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்னா நீ அந்த வீட்டிலேயே இருக்க மாட்டே, அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவா, அது மட்டும் இல்லாமல் ஜெயிலுக்கு போயிடுவா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா பயங்கரமாக மிரட்டி அந்த அஞ்சலியை வச்சே காரியத்தை வந்து சாதிக்க போகிறாங்க. நம்ம இலக்கியா உண்மையிலேயே சூப்பர் மாசம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு.